சன் டிவியோட மிகப்பெரிய ஹிட் சீரியல்ல ஒண்ணுதான் சுந்தரி சீரியல். அடுத்த சில நாட்கள்ல முடிவுக்கு வரப்போகுதுன்றது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்க நிலையில இந்த சீரியல் முடிய உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன்முறையா ரொம்பவே உருக்கமா இந்த சீரியலோட ஹீரோயினான நடிகை கேப்ரியலா அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சுந்தரி சீரியல் ஒரு பெண் எப்படி சமுதாயத்துல யாரோட உதவியுமே இல்லாம தன்னோட குடும்பத்தையும் தன்னையும் காப்பாத்துறா அப்படின்ற கோர் ஐடியாவை மையமா வச்சு எடுத்து இன்னைக்கு இந்த சீரியல் பட்டி தொட்டி எங்கும் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. ஆனா இப்போ சில தவிர்க்க முடியாத காரணங்களால இந்த சுந்தரி சீரியலை அடுத்த ஒரு சில நாட்கள்ல முடிக்க போறாங்க. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஏன் இப்போ சீரியலை முடிக்க போறீங்க, இந்த சீரியலை இவ்வளவு சீக்கிரம் முடிக்க காரணம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சுந்தரி சீரியல் கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்ச நடிகை கேப்ரியலா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுந்தரி சீரியல் என்னோட வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான ஒரு சீரியல். இன்னும் சொல்ல போனா என்னோட வாழ்க்கைக்கான அர்த்தத்தை கொடுத்ததே இந்த சுந்தரி சீரியல் தான். இந்த சீரியல்ல வர சுந்தரி கேரக்டர் என்னோட பர்சனல் கேரக்டரோட ரொம்பவே ஒத்து போச்சு. அதனாலேயே இந்த சுந்தரி சீரியல் எப்போதுமே என்னோட மனசுல இருக்கும். இந்த சீரியல்ல கிட்டத்தட்ட 5 வருஷம் நாங்க ஒன்னா இருந்து நடிச்சிருக்கோம். இந்த சீரியல்ல உள்ள ஒவ்வொருத்தரையும் எனக்கு என்னோட குடும்பத்துல ஒருத்தராவே ஆயிட்டாங்க. ஆனா இது எல்லாமே முடிய போகுதுன்றத இப்போ நினைச்சாலே ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த சீரியல் இன்னும் கூட பல நூறு எபிசோட் போற அளவுக்கான கதை இருக்கு. ஆனா சில தனிப்பட்ட காரணங்களால சீரியல் முடிக்க வேண்டிய கட்டாயம். அதுல ஒரு முக்கியமான காரணம், நான் இப்போ பிரெக்னண்டா இருக்கேன். இது என்னோட வாழ்க்கைக்கான அடுத்த அர்த்தம். இனிமே நான் நிறைய வேலை பார்க்காம ரெஸ்ட் எடுக்கணும். இதனால என்னால சரியா நடிக்க முடியுமான்னு தெரியல. அதனால வேற வழி இல்லாம சீரியலை இப்போ முடிக்க போறாங்க. இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் ஷூட்டிங்ல என்னால தாங்க முடியாம ரொம்ப அழுதுட்டேன். இந்த சுந்தரி சீரியலை ரொம்ப மிஸ் பண்ண போறேன் அப்படின்னு, எனக்கு குழந்தை நல்லபடியா பிறக்க நீங்க கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை கேப்ரியலா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.